Jaya om Tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இறை நம்பிக்கையில் சரணாகதி நம்பிக்கை என்பது இறைவனை வந்து அடையக்கூடிய உன்னதமான அற்புதமான ஒன்று. சரணாகதி மட்டுமே இறைவனை அடையக்கூடிய தாக்கங்கள். அதில் வந்து பக்தி தான் வந்து சிறந்தது. பக்தியில் கூட சரணாகதி வேண்டும். நம்ம ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று நம்ம சொல்லலாம். எப்படின்னா, ஒரு ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமம் வந்து ஆற்றை தாண்டி தான் வந்து இருக்குது. இந்த பக்கம் தான் ஊர் மக்கள் கிராமங்கள்லாம் இருக்குது. அதை தாண்டி தான் அந்த ஆசிரமங்கள் இருக்குது. அந்த ஆசிரமத்தை அந்த கிராமத்தில் ஒரு லேடி ஒருத்தவங்க என்னென்னா பால் வந்து சொல்லியிருக்காங்க, காலையில் அபிஷேகம் பண்ணணுன்றதுனால அபிஷேகம் இது பண்ணுறதுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால்காரிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஆற்றை கடந்து வந்து தான் வந்து அந்த பால்காரி வந்து கொடுக்கணும். எப்படின்னா அந்த பாலை வந்து அந்த ஆசிரமத்துக்கு கொடுக்கணும். அந்த முனிவர் முனிவர் வந்து டெய்லி சரின்னு அந்த அம்மா ஒத்துக்கிறாங்க. சரி நான் டெய்லி எடுத்து வந்து கொடுக்குறேன்ட்டு அந்த அம்மா வந்து காலையில் பால் கறந்து ஆற்றை கடந்து வந்து அந்த முனிவருக்கு வந்து அபிஷேகத்துக்கு வந்து பால் தராங்க. இவருக்கு வந்து ஒரே கோபம். ஏன்னா நேரங்கள் அதிகமாகிடுது. இவங்க வந்து கடந்து வரும்போது நேரங்கள் அதிகமாகிறதுனால இவர் வந்து கோவப்படுறாரு. நீ வந்து குறித்த நேரத்தை வந்து பால் எடுத்து வந்து கொடுக்க மாட்டேன்ற, அதனால் நான் எப்படி வந்து அபிஷேகங்கள் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து முனிவர் வந்து பால்காரி வந்து கடுமையாக வந்து விமர்சிக்கிறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, குருவே, ஆற்றுல வந்து வெள்ளம் அதிகமாக போகிறதுனால நான் நின்று நிதானமாக கடந்து வரேன். ஏன்னா வந்து நான் நடந்து படகுல வரல, நான் நடந்து வந்துன்னு இருக்கேன். வரும்போது வெள்ளங்கள் அதிகமாகுது, அதனால் வந்து நின்று பொறுமையாக இருந்த பிறகு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வந்து அந்த குருக்கிட்ட வந்து இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா அவருக்கு வந்து ஒரே கோபம். எப்படி அது, நான் இறைவனுக்கு வந்து பூஜை பண்ணுறேன், நீ தாமதமாக எடுத்துகிட்டு வந்தால் அந்த பூஜை வந்து லேட் ஆகுதுல்ல, நீ என்ன பண்ணுற, நாளையிலேருந்து இறைவன் மீது பாரத்தை போட்டு நீ ஆற்றை கடந்து வா, உனக்கு எல்லாமே சரியாயிடும், நீ வந்து குறித்த நேரத்தில் வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து இவர் வந்து ஒரு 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 கடுகடுப்பில் வந்து சொல்கிறார். இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கின்னு நீ ஆற்றை கடந்து. அப்புறம் சில வாரங்கள் ஆன உடனே இவர் குருவுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், எப்படி கரெக்டாக, ஏன்னா ஆற்றுல வந்து வெள்ளம் போயின்னு அதிகமாக போயின்னு இருக்கு, நிறைய போகுது. ஆனால் இந்த அம்மா எப்படி வந்து பாலை வந்து கரெக்டான நேரத்தில் வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்கன்ட்டு இவருக்கு வந்து ஒரு டவுட் வந்துடுது. சரி, அந்த டவுட்டை வந்து எப்படி கிளியர் பண்ணுன்னு அந்த அம்மா வரும்போது கேட்குறாரு, எப்படி நீ ஆற்றுல வெள்ளம் அதிகமாகுது, நீ எப்படி வந்து கடந்து வந்து பாலை வந்து கொடுக்குற அப்படின்னு வந்து குரு கேட்கும் போது அந்த பால்காரி சொல்கிறா, ஐயா நீங்கள் தானே சொன்னீங்க இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு நீங்கள் நடந்து வா, உனக்கு வந்து எல்லாமே சரியாகிடும்னு. அதனால் அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ஆறே எனக்கு வழி விட்டுது, அதனால் நான் வந்து தொடர்ந்து நான் வரும்போதெல்லாம் ஆறு வழி விட்டுது, அதனால் வந்து நான் கடந்து வந்துடுறேன், இறைவன் மீது பாரத்தை போட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே பாரத்தை போட்டுட்டு நான் கடந்து வந்துடுறேன், அதனால் வந்து வெள்ளம் என்னை சூழ்ந்து கொள்ளவில்லை அப்படின்ட்டு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி கரபுரண்டு ஓடுற வெள்ளம் வந்து எப்படி உங்களை வந்து அடித்து செல்லாமல் இருக்குதுன்னு ஒரு டவுட்டு. அப்போ உடனே இவர் குருவுக்கு வந்து கோபம் வருது, நீ வந்து பொய் சொல்கிற, நான் சொன்ன நான் சொன்ன விஷயங்களை எனக்கு திரும்ப நீ சொல்கிற, அதனால் நீ பொய் சொல்கிற, எனக்கு நம்பிக்கை கிடையாது. இல்லை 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 இறைவன் மீது பாரத்தை போட்டு விட்டு தான் நான் வந்து கடந்து வந்து உங்களுக்கு வந்து பால் கொடுத்தேன். இல்லை இல்லை எனக்கு வந்து நிரூபித்து காட்டு நாளைக்கு அப்படின்னு வந்து குரு சொல்கிறாரு. சரி, அந்த பால் கறியும் ஒத்துக்கிறாங்க. சரி, நான் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்ட்டு அப்படின்னு மறுநாள் அதே மாதிரி சீக்கிரமாக வந்துடுறாங்க. வெள்ளம் அன்றைக்கி அதிகமாக போகுது. குரு வந்து அபிஷேகம் பண்ணுற விட்டுட்டு எனக்கு வந்து நிரூபித்து காட்டு அப்படின்ட்டு அந்த பால்காரியை வந்து கூட்டிகிட்டு போகிறார். கூப்பிட்டு போயிட்டு என்னென்னா அந்த அம்மா என்னன்னா பகவானை நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லி கையை வந்து மேலே கூப்பி வச்சுட்டு நடந்து அப்படியே ஆற்ற நடந்தாங்க. ஆனால் அவங்க எந்த அளவுக்கு அந்த தண்ணி இருந்தது அது வரைக்கும் அப்படியே அவங்க அந்த சரணாகதியான நம்பிக்கை கடவுள் மேலே வந்து க கடவுளுடைய நாமத்தை சொல்லி நடந்து வந்துட்டே இருக்காங்க. இவர் குருவும் வந்து இறங்கி எப்படி நான் இறங்கி அப்படியே நடந்து வர்றாரு. உடனே வந்து அவர் துணி நனைஞ்சிருப்போன்னு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்குறாரு. துணி நனைஞ்சிருப்போது அவர் உடைமைகள் இது எல்லாமே பாதுகாப்பாக வந்து கொண்டு வர்றாரு. உடனே இந்த அம்மா திரும்பி பார்க்குறாங்க, என்ன குருவே இறைவன் மீது நம்பிக்கை வை அப்படின்னா நீங்கள் உங்கள் துணி நனைஞ்சிருன்ட்டு துணி மீது நம்பிக்கை வைக்கின்றீர்களே, நான் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது பாரத்தை போட்டு நடந்து வந்தீங்க, நீங்கள் வந்து உடைமைகள் மீது நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிறீர்களே அப்படின்னு இந்த அம்மா கேட்கும்போது டக்குன்னு அவர் குருவுக்கு வந்து ஒரு விதமான தடுமாற்றங்கள், ஒரு யோசனைகள். எப்படி என்றால் என்னதான் அவர் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகங்கள் பாலம்னா இவர் வந்து அந்த சரணாகதியான நம்பிக்கை வந்து அவருக்கு வந்து இல்லை. அதனால தான் அந்த பால்காரி. ஆனால் பால்காரிக்கு வந்து இறைவன் மீது சரணாகதியான நம்பிக்கை, அந்த ஆறு வழி விட்டது. ஆனால் இவருக்கு அந்த ஆறு வழி விடலை. ஏன்னா இவர் என்னதான் பகவானுடைய நாமங்களையும் போன பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து கொண்டு இருந்தாலும் இவருடைய நம்பிக்கை வந்து மெட்டீரியல் லைஃப்பில் இருந்தது. சரணாகதி என்ற ஒன்று கிடையவே கிடையாதுனால அவர் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வாழ்கிறாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்க என்னன்னா, இறைவன் மீது சரணாகதியான நம்பிக்கைகள் வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் என்ன நினை என்ன என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறும், சத்தியமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு அங்கு உங்களுடைய கோரிக்கையை வைக்க வேண்டும். அதுதான் முழுமையாது. அப்போ தான் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இறைவன் மட்டுமே இருக்கின்றான். அவன் வந்து இல்லாத இடங்கள் எது? அவன் மீது நம்பிக்கையை ஆழ்ந்து வைக்கும் பொழுது அந்த காரியங்கள் நிறைவேற்றப்படுகின்றது. நாம் துளி அளவும் இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமை வைக்கும் பொழுது அது நிறைவேற்றப்படாது. நம்பிக்கையோடு நீங்கள் இறைவன் மீது வையுங்கள், சரணாகதி அடையுங்கள். இறைவனை நீ பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும், இறைவனை அடையவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை மேன்மை பெறும், லைஃபை தான் மாறும். உங்களுக்கு சரணாகதி இருக்கிறாங்க. துன்பங்கள் எல்லாமே கடந்து போகக்கூடியது தான். ஆனால் இறைவனுடைய பக்தி நம்ம அவன் மீது வைக்கிறது எப்பயுமே கடந்து போவதற்கு ஆழ்ந்த பக்தியாக மாறுகின்றது. Jaya om Tv நேயர்களுக்கு மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள். வணக்கம்.